தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Berjayakan. Bagaimana? Oh!
பியாலாதுன் கோத்தா கெமுனிங் கால்பந்து போட்டியில் புக்கிட் கெமுனிங் பள்ளி சாம்பியன். கோத்தா கெமுனிங் சட்டமன்ற தொகுதி ஏற்பாட்டில் நடைபெற்ற ஆரம்ப பள்ளிகள் இடையிலான கால்பந்து போட்டியில் புக்கிட் கெமுனிங் தேசிய பள்ளி சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. இந்த போட்டியில் மொத்தம் பதினாறு ஆரம்ப பள்ளிகள் கலந்து கொண்டன. இதில் எமரல்ட், ஹைகோம், சீஃபீல்ட் ஆகிய தமிழ் பள்ளிகள் மற்றும் இரண்டு சீன பள்ளிகள் கலந்து கொண்டன. லீக் முறையில் நடைபெற்ற இந்த போட்டியில் இறுதி ஆட்டத்திற்கு புக்கிட் கெமுனிங் மற்றும் ஆலம் மெகா இருபத்தி ஏழு பள்ளிகள் தேர்வு பெற்றன. இதில் புக்கிட் கெமுனிங் தேசிய பள்ளி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. கோத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் காலையில் சிறப்பு வருகை தந்து போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். பின்னர் பிற்பகலில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் மீண்டும் கலந்து கொண்ட அவர் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கி பாராட்டினார். ஷா அலாம் நகராண்மை கழக உறுப்பினர் திருமதி யோகேஸ்வரி மற்றும் கிராம தலைவர் கோபி, சரவணன், சாரா ஆகியோர் உட்பட பலரும் இந்த போட்டி வெற்றி பெற முழு ஆதரவு வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Kepada arus berbalas serangan pada ketika ini. Rio Sekolah Kebangsaan Bukit Kemuning dua, jersey nombor tujuh satu. Bagaimana dapat diselamatkan pada ketika ini?
வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்னைக்கு எங்க இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பதினாலு ஸ்கூலோட எல்லா school Don Kota Kemuning, Tamil school, Malay school and Chinese school எல்லாருமே நம்ம இன்னைக்கு வந்து டோன் பியாலா டோன் கோத்தா கெமுனிங் அப்படின்னு ஒரு கார்பந்து போட்டியை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது வருஷம் வருஷம் பியாலா புசிங்கான் மாரி இது வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாலு ஸ்கூல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஆர்வத்தையும் அவங்களுக்கு வந்து ஒரு டீம் பிளேயர் எப்படி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்பயே வந்து நம்ம செய்யலான் இருக்கோம். நெக்ஸ்ட் இயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுட்பால் அகாடமி டோன் கொத்த கமுனிங் அது வந்து செய்யலான் இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பேரண்ட்ஸ் கிட்டயும் நம்ம கேட்கலாம் அவங்களோட இன்வால்வ்மெண்ட் எப்படி இருக்க போகுதுன்னு. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் எலிமெண்ட் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப சோஷியல் மீடியாவில் இருக்கனால இது மூலியமா அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், டிசிப்ளின் இது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம திட்டத்தில் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து நம்ம வந்து எயிட் ஹண்ட்ரட் ரிங்கிட் கொடுக்குறோம்.
செகண்ட் ப்ரைஸ் வந்து five hundred, third and fourth வந்து three hundred fifty, two hundred, two hundred fifty, two hundred fifty. So இது வந்து ஒரு போட்டி வந்து இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கும் வந்து அந்த ப்ரிப்பரேஷனுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்கும். ஸோ இதுக்கு நான் வந்து முழுமையாக நன்றி சொல்கிறது வந்து நம்ம team organisation Mitra football academy, அவங்களும் நம்ம எம்பிபி யோகேஷ் அண்ட் எங்கள் டீம் எல்லாருக்கும் வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வந்து இதை வேலை செஞ்சு இன்னைக்கு ப்ரோக்ராம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரோக்ராமாக செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
Memecahkan jaringan. Percubaan bagaimana? Itu dia jaringan yang ketiga.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.